ஒரு பெற்றோர்களை பொறுத்தளவில் அவருடைய முழு வாழ்க்கையும் தன்னுடைய பிள்ளையுடைய எதிர்காலத்தை ஒட்டியதாக இருக்கும். எது செய்தாலும் என்னுடைய பிள்ளை எப்படி, அவர் என்ன செய்கிறார், எப்படி படிக்கிறார், எதிர்காலத்தில் அவருடைய எதிர்காலம் எப்படி அமையும் என்று நிறைய சிந்திப்பார்கள். இங்கே வந்திருக்கக்கூடிய ஏனைய நாட்டவர்கள், இலங்கையர்கள், இந்தியர்கள், மற்றவர்களை பொறுத்தளவில் எல்லோரும் தங்களுடைய பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை மையமாக வைத்துத்தான் இங்கே வந்திருப்பீர்கள். அதாவது உண்மையாக சொல்ல போனால் தன்னுடைய பிள்ளையை எப்படி வளர்ப்பது, இதுல ஒரு பெரிய ஒரு பெரிய ஒரு மிஸ்டேக் விடுறாங்க. அதை சொல்லிக்கொண்டு என்னுடைய நிகழ்ச்சிக்குள்ள போலான்னு நினைக்கிறேன். அதாவது சில தகப்பன்மார்கள் தனியாக இங்கே வருவார்கள் தன்னுடைய பிள்ளையுடைய எதிர்காலத்துக்கு. அங்க பிள்ளை பிறந்ததுக்கு பிறகு வருடத்துக்கு ஒரு முறை வெக்கேஷன், ரெண்டு வருடத்துக்கு ஒரு முறை வெக்கேஷன் போவாங்க. சின்ன பிள்ளை அது பெரிதாக வளர்ந்து விடும்.